அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இதற்கு முன்பு மூன்று தினங்களுக்கு முன்பு நாம் வெளியிட்டிருந்த ஒரு வீடியோவில் பலஸ்தீனத்தில் ஹமாஸ் இஸ்ரேலிடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுகின்ற அந்த ஒரு செய்தியை சொல்லி இருந்தோம். உண்மையிலேயே அந்த ஒப்பந்தத்தில் அனைவர்களும் யார் இஸ்ரேல், அது மாதிரி அமெரிக்கா, எகிப்து, கத்தர் போன்ற மத்தியஸ்தர்கள் அனைவர்களும் ஒப்பமிட்டு கைய கையொப்பமிட்ட பிறகு ஹமாசுடைய கையெழுத்துக்காக வேண்டி அது காத்திருந்தது. ஹமாஸும் கையெழுத்திட்டு கொடுத்து விட்ட பிறகு ஏற்கனவே இஸ்ரேல் ஏற்றுக்கொண்ட ஒரு ஒப்பந்தத்தை மீறி தற்போது ரஃபஹாவில் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. யூதர்களின் இயல்புகளை பற்றி குர்ஆன் சொல்லும் பொழுது சொல்கிறது, இவர்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் அல்ல, அவர்கள் ஒப்பந்தங்களை சர்வசாதாரணமாக முறிக்கக்கூடியவர்கள், இதனாலேயே இவர்கள் சாபத்திற்குரியவர்களாக இருக்கிறார்கள், இவர்கள் நம்பிக்கைக்கு உரியவர்கள் இல்லை என்று குர்ஆன் சொல்வது போல ஏற்கனவே இவர்களாக இவர்களே ஏற்றுக்கொண்ட ஒப்பந்தம் தான் அது. இவர்கள் ஏற்றுக்கொண்டு கையொப்பமிட்டு அமெரிக்கா, கத்தர், அதே மாதிரி எகிப்து போன்ற மத்தியஸ்தர்களும் கையொப்பமிட்டு ஹமாசுடைய கையெழுத்துக்காக காத்திருந்து ஹமாசும் அதை ஏற்றுக்கொண்டு விட்டோம் என்று சொன்ன பிறகு அந்த ஒப்பந்தத்தை பொருட்படுத்தாமல், அந்த ஒப்பந்தத்தை மதிக்காமல், ஒப்பந்தத்தை மீறி ரஃபாவின் மீது தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேல். அப்ப நான் முதல்ல சொன்னது மாதிரி இவர்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் அல்ல. உலகில் எங்கும் இவர்கள் தேவைக்காக வேண்டி ஒப்பந்தத்தை செய்வார்கள், தேவையில்லை என்றால் அதை அந்த ஒப்பந்தம் என்றும் பார்க்காமல், வாக்கு கொடுத்து விட்டோம் என்றும் பார்க்காமல், கையெழுத்து போட்டு விட்டோம் என்றும் பார்க்காமல், நன்மதிப்பை கெடுத்து விடுமே என்பதையெல்லாம் யோசிக்காமல் ஒப்பந்தத்தை முறிக்கக்கூடியவர்கள் இஸ்ரவேலர்கள், யூதர்கள் என்ற உண்மையை, குர்ஆனின் உண்மையைத்தான் இன்று ரஃபஹாவில் அவர்கள் ஒப்பந்தத்தை மீறி தாக்குதல் நடத்தி கொண்டிருப்பது காட்டுகிறது. இப்படி ஒப்பந்தத்தை அவர்கள் மீறி தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தாலும் அவர்களை எதிர்ப்பவர்களை பற்றி நேற்று ஒரு ஸ்போர்ட் பர்சன், இஸ்ரேலுடைய ஒரு செய்தி தொடர்பாளர் சொல்றாரு, உலகிலேயே மிக கடினமான போர்க்களங்களை கொண்ட பகுதியாக காசா இருக்கிறது. எப்போ ஏழு மாசத்திற்கு பிறகு போர் தொடங்கி இருநூத்தி பதினாறு இருநூத்தி பதினேழு நாட்கள் ஆகிவிட்ட நிலையில இஸ்ரேலுடைய செய்தி தொடர்பாளரை சொல்றாரு. என்ன சொல்றாரு? உலகிலேயே மிக கடினமான போர்க்களமாக எதிர்க்கிறது காசாவின் போர்க்களம் இருக்கிறது என்று அவர் சொல்றாரு. அது மாதிரி சேனல் போர்டீன் என்ற இஸ்ரேலிய சேனல் நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில அந்த சேனலும் சொல்கிறது, இந்த போர் என்ன இல்ல, லேசான போராக இல்லை, இந்த போர் மிக கடுமையான போராக இருக்கிறது. இப்ப இந்த இரு இரு தினங்களுக்கு முன்பு கரியாத் சமூனா என்ற பகுதியை நோக்கி அந்த ஹமாஸ் பலஸ்தீன போராளி குழுக்கள் ஏவுகணை மலையை பொழிந்தார் பொழிந்தார்கள். அந்த ஏவுகணை மலையில அந்த நகரம், இஸ்ரேலிய நகரம், ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன நகரம், தற்போது இது இஸ்ரேலிய நகரம், அந்த இஸ்ரேலிய நகரம் எரிந்து கொண்டு இருக்கிறது. இதை பற்றி அந்த சேனல் சேனல் போர்டீன் என்ற இஸ்ரேலிய சேனல் சொல்லும் போது சொல்கிறது, அதாவது ஹமாஸினுடைய அந்த போர் திறன் கொஞ்சம் கூட குறையல. இப்ப ஏழு மாசத்தை கடந்திருக்கக்கூடிய நிலையிலையும் அவர்கள் நடத்தக்கூடிய அந்த தாக்குதல் போர் தொடங்கிய அந்த முதல் வாரத்தில் எப்படி இருந்ததோ அப்படியே இருக்கிறது. அவர்களுடைய போர் திறன் என்ன செய்யல, குறையவில்லை என்று சேனல் போர்டீனே, இஸ்ரேலிய சேனலே சொல்லி இருக்கக்கூடிய ஒரு செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. அது மாதிரி நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அந்த கிரியாத் சமூனா என்ற ஒரு இடத்தின் மீது ஏற்படுத்த அந்த நடத்தப்பட்ட ஹமாஸ் மற்றும் பலஸ்தீன போராளிகளால் நடத்தப்பட்ட தாக்குதல் மிகப்பெரிய இழப்பையும் மிகப்பெரிய அழிவையும் ஏற்படுத்தி இருப்பதாக இஸ்ரேலிய ஒளிபரப்பு நிறுவனமே என்ன செஞ்சிருக்கிறது, அறிவித்திருக்கிறது. ஆக இவர்கள் காலத்தை கடத்தி கொண்டிருந்தாலும், இந்த பலஸ்தீனர்களை அழித்துவிட வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருந்தாலும், அவர்கள் ஒரு வான்வழி தாக்குதல் மூலமாக பலஸ்தீன மக்கள் முப்பத்தி ஐயாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் பலியாக இருக்கக்கூடிய நிலையில எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பதாயிரத்துக்கும் அதிகமான பேரு காயமடைந்திருக்கக்கூடிய நிலையிலேயும் அந்த போராளிகள் மன உறுதியோடு நிற்கிறாங்க. போராளிகளுடைய தாக்குதல் கச்சிதமாக நடத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இன்னைக்கும் ரஃபஹாவில தாக்கி கொண்டிருந்தாலும் ரஃபஹாவிலையும் இஸ்ரேல் அழிந்து கொண்டிருக்கிறது. ரஃபஹாவிலையும் இஸ்ரேல் தன்னுடைய வந்து வலிமையை இழந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் செய்தி. ரஃபஹாவின் தாக்குதலின் போது இவர்களை நோக்கி நடத்தப்பட்ட, இஸ்ரேல் வீரர்களை நோக்கி நடத்தப்பட்ட தாக்குதல்ல பல பேர், பல பத்து பேர்கள் இறந்து, பல பல ராணுவ வீரர்கள் இறந்திருக்கக்கூடிய செய்தி வருகிறது. அவர்களை அள்ளி கொண்டு செல்வதற்காக வந்திருக்கக்கூடிய அந்த ஹெலிகாப்டர்களை தான் நீங்கள் செய்றீங்க, வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆக கடும் போர் நடைபெற்று வரக்கூடிய நிலையில அந்த பலஸ்தீன போராளி குழுக்கள் தன்னுடைய சகோதர குழுக்களுக்கு, எங்க சகோதர மக்களுக்கு, எங்க மேற்கு கரையில் வாழக்கூடியவர்கள், அதே மாதிரி இஸ்ரேலுக்குள்ளேயே வாழக்கூடிய முஸ்லீம்கள், அது மாதிரி குதுஸ் அந்த புதிய ஜெருசலத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் அனைவர்களுக்கும் ஒரு வேண்டுகோளை வைத்திருக்கிறார்கள். நீங்கள் உங்கள் போராட்டங்களை தீவிரப்படுத்துங்கள், காசாவை காப்பதற்காக, காசாவுக்கு உதவுவதற்காக உங்கள் போராட்டங்களை வலிமைப்படுத்துங்கள் என்ற ஒரு செய்தியை இதர பலஸ்தீன மக்களுக்கு, மக்களுக்கு என்னாக்கா குதுசில் வாழக்கூடிய மக்கள், புதுசா ஜெருசலத்தில் வாழக்கூடிய மக்கள், அது மாதிரி மேற்கு கரையில் வாழக்கூடிய மக்கள், அது மாதிரி இஸ்ரேலுக்குள்ளேயே வாழக்கூடிய மக்கள் உள்ளிட்ட சகோதரர்களுக்கு ஒரு அழைப்பை விடுத்திருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, அது மாதிரி இந்த இந்த போர் வந்து நீண்டு கொண்டு சென்றாலும் கூட இதனால பல தீமைகள், பல கஷ்டங்கள் பலஸ்தீன மக்களுக்கு ஏற்பட்டாலும் சில நன்மைகளும் அதுல ஏற்பட்டிருக்கிறது. அப்படி ஏற்பட்டிருக்கக்கூடிய நன்மை நன்மைகள்ல தான் கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூத்தி ஆறு நாடுகளுக்கும் அதிகம் உறுப்பினர்களை கொண்ட ஐநாவினுடைய சபையில தற்போது நூற்றி நாற்பத்தி மூணு நாடுகள் பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்து விட்டன. அங்கீகரித்து விட்டதோடு மட்டுமில்லாமல் ஐநாவில் ஒரு முழு நேர உறுப்பினராக, ஒரு மற்ற நாடுகள் எப்படி முழு நேர உறுப்பினர்களாக இருக்கிறதோ அது மாதிரி ஒரு முழு உறுப்பினராக ஐநாவில் பலஸ்தீனம் அங்கம் வகிப்பதற்காக வேண்டி கொண்டு வரப்பட்ட தீர்மானம். அந்த தீர்மானத்தை நூற்றி நாற்பத்தி மூணு நாடுகள் ஆதரிக்க, இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற ஒன்பது நாடுகள் நிராகரிக்க, இருபத்தைந்து நாடுகள் என்ன செய்யறது வந்து அதாவது புறக்கணிக்க, கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி மூணு நாடுகளின் ஆதரவை பெற்று ஐநா சபையில் இந்த தீர்மானம் நிறைவேறி இருக்கிறது. இதன் மூலமாக உலகத்தினுடைய நூற்றி நாற்பத்தி மூணு நாடுகள் பலஸ்தீன் என்றும் அந்த தேசத்தை தனி சுதந்திர தேசமாக அங்கீகரித்திருப்பதை பார்க்க முடிகிறது. இப்படி பல்வேறு தீமைகளுக்கிடையே சில சில நன்மைகளும் நடந்து கொண்டு இருக்கிறது. அது மாதிரி அந்த rafhaவில் நடத்தப்படுகின்ற போரை நிறுத்துவதற்காக வேண்டி நம்மை விட இஸ்ரேலில் வாழக்கூடிய யூதர்கள் செய்றாங்க, பெருமளவில் திரண்டு போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த யூதர்கள் இஸ்ரேலில் அந்த நெத்தன்யாகுக்கு எதிராக நடத்தப்படுகின்ற அந்த போராட்ட காட்சிகளைத்தான் படம் என்ன செய்கிறது, விளக்குகிறது. இப்ப நாளுக்கு நாள் உள்நாட்டிலும் சரி வெளிநாடுகளிலும் சரி இந்த நெத்தன்யாகுக்கு எதிரான அழுத்தங்கள் அதிகரித்து வரும் நிலையில rafhaவின் மீது அது தாக்குதலை தொடுத்திருக்கிறது. rafhaவின் மீது தொடுக்கப்பட்ட அந்த தாக்குதலிலிருந்து அந்த மக்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. போராளிகளுக்கு என்ன செய்ய அல்லாஹ் செய்து அவனுடைய புறத்திலிருந்து உதவியை செய்து அவர்களை வலுப்படுத்தி இந்த பாசிச பயங்கரவாத சக்திகளை அந்த மண்ணிலிருந்து அகற்றவும் அவர்களது வலிமையை அழிக்கவும் அல்லாஹ் அருள் செய்வானாக என்று கேட்டு நாம் பிரார்த்திப்போம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.